இன்றைக்கி பச்சை மொச்சையில் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மொச்சைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், மொச்சை நல்லா வெந்துடும். இந்த குழம்புக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கால் கப் தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி குழஞ்சி வரணும், நல்லா வதக்கி விடணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு இப்போயே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வரும். இந்த மாதிரி நல்லா தக்காளி குழஞ்சி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். பொடியில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும், ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். கத்திரிக்காய் நல்லா வெந்த பிறகு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ஊற்றின பிறகு வேக வச்ச மொச்சையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். மூடி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாலே போதும், நல்லா குழம்பு திக்காக வந்துடும். இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துடும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காய வடகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். வெங்காயம் நல்லா வெந்து வரணும்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்புல சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ரெடி ஆயிடுச்சு. இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.